திருச்சிற்றம்பலம். வேந்தர்க்கு உற்றழிப்பிரிவு thirukovaiyar. நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் தொடர்கின்றோம். எந்த சேனலை பார்த்தாலும் உலகத்தில் துன்பம், இடர் இப்படி தான் இருக்குது. செய்திகளும் ஒன்றும் நல்ல செய்தி, அற்பத்தனமான செய்தியாக தான் இருக்குது. சிவ சிவனடியார்களுக்கு தெம்பை தர்றது திருமுறை பற்றிய செய்தி தான். திருமுறையும் திருமுறை பற்றிய செய்தி தான். அதுவும் இந்த எட்டாம் திருமுறையாக thirukovaiyar ரொம்ப அரிதாக இருக்குது. யாருமே இதை சொல்கிறதுக்கு முயலவில்லை, காரணம் தெரியாது. போட்டாலும் பார்க்கறதில்ல, பரவாயில்ல, பார்க்காட்டாலும் பரவாயில்ல, பார்த்தா நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற துன்ப உலகத்தில் திருமுறை தான் காப்பாற்றுறது. நான் ஒவ்வொரு அனுபவத்திலையும் நான் படுறதுனால தான் மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்கிறேன். இப்போ இதில் வந்து வேந்தருக்கு உற்றழி பிரிவு. தலைவர் வந்து வேந்தருக்கோசரம் பகைவற்ற பகைவரை சண்டை போட்டு எதிர்த்து வெற்றி பெற்று வர மாதிரி அமைஞ்ச பாட்டு. தலைவியை விட்டு தலைவர் பிரிஞ்சு வரும். இங்கே தலைவர் தலைவிங்கிறதுனா என்னென்னா ஆன்மா, தலைவி யாருன்னா சிவம். இது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் திருக்கோவையாரில். முந்நூற்றி இருபத்தி நாலாவது பாட்டு. தோழி சொல்கிறா, தோழிங்கிறது திருவருள். தலைவிட்ட சொல்கிறா, தலைவி சொல்கிறா, கார்காலம் மாதிரி இருக்க ஒரு மட்டம் தேரில் போயிட்டார், மழை வந்ததுன்னா என்ன ஆகுமோ தெரியலன்னு வருத்தப்படும் போது பருவம் வரல, கார்காலம் வரல அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்ச பாட்டு. என்ன அருமையாக அமைச்சிருப்பேர் சுவாமி எம்பெருமானடிகளை. திருச்சிற்றம்பலம். தெளித்ததல் கார் என்ன சீரணம் சிற்றம் வலது அடியே கழிதர கார்மிடற்றோன் நடமாட கண்ணார் முழவும் துளித்ததல் காரென்ன ஆர்த்தன ஆர்ப்பத்து ஒக்கு உன் குழல் போன்று அளித்தர காந்தளோ பாந்தளை பார்த்து அலர்ந்தனவே. கருத்து. சிற்றம்பலத்தில் விசேஷம் மேளம் கொட்டுறது, இசைக்கருவி. அது மேகம் முழங்கிட்டுன்னு அங்கே ஐயாறில் அப்பர் சொல், அது ஞானசம்பந்தர் சொல்லுவார், பெண்கள் நடமாட மேளம் கொட்ட அந்த சத்தத்தை கேட்டு மந்தி மழை வருதுன்னு சொல்லிட்டு மரத்து உச்சியில் ஏறி மேகத்தை பார்க்குற மாதிரி அமைஞ்ச பாட்டு திருவையாறு மேகலா குறிஞ்சி. அதே மாதிரி இங்கே இந்த மேள சத்தத்தை கேட்டு இங்கே பறவை அஞ்சலை பூ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த பூ அந்த பூ என்ன பண்ணுனாக்க மேகத்தோட இடிமுழக்க கேட்டு தான் மலருமா. அப்படி என்ன போகுது, காந்தல் பூவாம். அது வந்து பாம்பு மல படம் எடுக்கிற மாதிரி மலருமா.
துடுப்புகளை பரப்பி மலர்ந்தனா காந்தல் பூ. அது வந்து சத்தத்தை கேட்டு தான் மலர்ந்தது, கார்காலம்னு மலரல. அன்னம் போன்றவளே இது கார்காலம் அல்லன்னு தோழி சொல்கிறான். அதுக்கு தலைவி மறுத்து சொல்கிறான். சரி, அந்த பூ தான் அந்த மாதிரி மலர்ந்தது. அடுத்த பாட்டில் தோன்றின்னு ஒரு தோன்றினா நம்ம தோன்றுதல்னு நினைப்போம். இது தோன்றிங்கிறது ஒரு சிவந்த மலர். அரிய செய்தி எம்பெருமான் அடிகளார் சொல்கிறேன். இப்போ இவ சொல்கிறா, அவர் கையில் நெருப்பு போல தோன்றின்னு ஒரு பூ மலர்ந்துடுத்தே, அதுவும் கார்காலத்தில் தானே பூக்கும், இது பொய்யோ அப்படின்னு தலைவிட்ட தலைவி தோழிகிட்ட கேட்குறா. மறுபடியும் இவ தோழி சொல்கிறா, சரி சரி நம்ம பேசிகிட்டே இருந்தால் நேரம் எடுத்து தேர் வர்ற மாதிரி சவுண்டு கேட்கறது, தலைவர் வெற்றி பெற்று வருகிறார், தேர் வர சத்தம் கேட்கறதுங்கிற. அது எப்படி சொல்கிறாங்கிற அந்த தோழி. மேகம் வந்து எட்டு திசையில சேர்ந்துடுச்சு. அந்த மேகம் எட்டு திசையில சேர்ந்தது எப்படி இருக்குன்னா, இரு இரு பெருமானுடைய இருண்ட கண்டம் மாதிரி தெரியறதாம். இவ கண்ணு வந்து ரெண்டு வேல் வந்து ஒன்னோட ஒன்று சண்டை போடுற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கான் தலைவியோட கண்ணு. கண்களை உடைய பெண்ணே, நம்மளை வந்து அன்புடைய தலைவன் வந்து தேர் வந்துடுத்து, மன்னருக்குள்ள ஏற்பட்ட போரை வந்து திருத்திட்டாரு, இல்லத்தின் முன்னாடி இப்போ வந்து நிற்கும், நான் உனக்கு உறுதி தரேன்னு தோழி சொல்கிறான். இங்கே இப்படி நடக்கும்போது ஒரு சினிமாவில் காமிக்கிற மாதிரி இங்கே ஒரு போர்ஷன் அங்கே ஒரு போர்ஷனுங்கிற மாதிரி பாட்டை அப்படியே நகர்த்தி போடுறேன். அந்த பக்கம் தலைவர் என்ன நினைக்கிறாருன்னு அடிகளார் சொல்கிறேன். அவர் வேலையை முடிச்சுட்டு பகைவனோட பகைவனை தீர்த்துட்டு வினைமுற்றி நினைதல். அப்போ திரும்பி வரும்போது பார்க்குற இடங்கள்லாம் சிவமாக தெரிகிறது. இந்த பார்க்குற இடங்கள்லாம் சிவமாக தெரிகிறத இப்போ எப்படி சொல்கிறார் இவர்னாக்க, கங்கையை சூடியவன் பெருமான், மும்முதலை எரித்தவன் பெருமான், அவன் இருக்கிற இடம் சிற்றம்பலம். அந்த சிற்றம்பலத்தை வணங்கி வரகுண பாண்டியருங்கிற ஒரு மன்னர் என்ன பண்ணாராம், இமயமலையில போய் இமயமலையில் போய் அவருடைய கொடியை வச்சாராம். அந்த கொடியில் வந்து மீன் சின்னம் இருந்துதான். அந்த மீன் சின்னத்தை ஞாபகம் இந்த தலைவருக்கு வரும்போது இந்த தலைவியோட கண்ணு ஞாபகம் வருது. அப்போ ஒரு இந்திரகோபன் ஒரு பூச்சி அது பறக்கிறது. அதை பார்க்கும்போது வில் போன்ற புருவத்தை ஞாபகப்படுத்துறது. வாயை அவளுடைய சிவந்த வாய் வந்து ஒரு அதுவே சிவந்த பூச்சியோட ஞாபகத்தை வந்து வாயை ஞாபகப்படுத்துறது. இதையெல்லாம் வந்து அந்த கொடியில் இருக்கிற அந்த சிற்பம் வந்து இவருக்கு இந்த மாதிரி ஞாபகப்படுத்துறது. ஒரு அழகிய முகத்தை காட்டுறதே, அந்த முகம் யாரோட முகம்? தலைவியோட முகம். அவளை இப்பயே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவியின் முகத்தை நினைந்து ஆன்மா கூறியதாக முந்நூற்றி இருபத்தேழு பாட்டில் சொல்லியிருப்பார். அப்போ அவர் தலைவர் வந்து பாகன்ட்ட சொல்லுவார், தேர் ஓட்டுற பாகன்ட்ட, ஒரு பெரிய மாடம் இருக்கும், அடையாளம் அழகாக இருக்கும், மாடம் இருக்கும், பணக்கார வீடு, வாசலில் வந்து அன்னப்பறவை கோழி இதெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும். அது பகலில் வந்து மாடத்தில் படுத்துக்கும், சாப்பிட்ற டயத்தில் வெளியில் வரோம், அதுக்கு வந்து உணவு தூவி வச்சுருப்பாங்க, அதை சாப்பிட்டுன்னு இருக்கோம். இது வாசலில் நடக்கும், அந்த மா இது மாடத்தில் முற்றத்தில் தானியங்களை உண்ணின்னு இருக்கோம். அப்படிப்பட்ட அழகிய தலைவி வீட்டுக்கு சீக்கிரமாக போ, மழை வரத்துக்குள்ளே சீக்கிரமாக போகணும்னு சொல்கிற பாகன்ட்ட. அடுத்த பாட்டில் வேகமாக போகிறதுக்கு மேகத்தை பார்த்துன்னு சொல்லுவேன், முகிலோடு கூறுது. இதன் முன் வழங்கேல் முழங்கேல் வளமுகிலே, திருவடியை வணங்காதவர்களுக்கு ஏற்படுற துன்பம் போல வர மழையே, தலைவின் ஊரின் கண் மேகமே, என்னுடைய தேருக்கு முன்னாடி நீ செல்லாத, சென்றாலும் அப்படி நீ போனாலும் இடி முழக்கம் செய்யாத அப்படின்னு தலைவன் மேகத்தை பார்த்து சொல்வதாக அமைந்த அருமையான பாடல். இவ்வாறு வேந்தர் குற்றடி பிரிவு நடக்கிறது. படிப்போம், அனுபவிப்போம், பெருமாள் திருவுருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.